ஸோ இவருடைய டீம் இவரோட குரூ கிட்ட போய் கேட்டோம்னா இந்த சக்ஸஸ் எல்லாம் தாண்டி ஒரு நல்ல மனிதர் ஒரு சிம்பிளான ஹியூமன் பீயிங் லவ்லி டு ஒர்க் வித் இம் அப்படிங்கிறத எல்லாருமே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க ஸோ தே தே ஆர் த டூ பிக் பில்லர்ஸ் ஆஃப் அரண்மனை ஃபோர் இசையமைப்பாளர் ஹிப் ஹாப் தமிழா அவர்கள் மற்றும் இயக்குனர் சுந்தர் சி அவர்கள் ஓவர் டு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஃபார் கம்மிங் அரண்மனை ஃபோர் என்னோட ஆறாவது படம் சுந்தரனா கூட என்னை தமிழ் திரையுலகில் இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்தியது அண்ணன் தான் அதுக்கப்புறம் தொடர்ந்து இயக்குனராகவும் நடிகராகவும் அறிமுகப்படுத்தியது அண்ணன் தான் ஸோ அவரை மேலே வச்சிருக்க வச்சிருந்த வச்சு இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க நம்பிக்கைக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக்கொண்டு அரண்மனை ஃபோர் ஒன் டூ த்ரீ எப்படி மிகப்பெரிய வசூலில் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்ததோ அரண்மனை ஃபோரும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட்னு தொடர்ந்து அமைந்து கொண்டே போகும்னு முன்கூட்டிய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் தமனா ராஷிக்கண்ணா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்காங்க ஸ்க்ரீனில் பார்க்காதும் தமன்னா ரொம்ப நேச்சுரலான ஒரு லுக்கில் இருக்காங்க போத் ஆஃப் யோர் அமேசிங் ஆன் த ஸ்க்ரீன் அண்ட் தேங்க் யூ ஃபார் த அமேசிங் மூமெண்ட்ஸ் இன் த சாங் யூ எலவேட்டட் த சாங் வித் யோ கிரேஸ் அண்ட் யோ டான்ஸ் இது அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ ஃபர் தேட் யோகினா இருக்கார் வீடிவண்ணாக இருக்கார் ஸோ பயங்கர காமெடி இருக்கும் கண்டிப்பாக அண்டு சரலா இருக்காங்க ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு காமெடி இருக்கும் இந்த படத்தில் அண்டு சுந்தரனாவோட வெற்றி தொடர்ந்து வெற்றி படங்களாக வந்துட்டுருக்கிற ஃப்ரான்சைஸ் ஸோ இதுவும் கண்டிப்பாக வெற்றி படமாக நினைக்கிறேன் அண்ணன் பக்கத்தில் இருக்கப்ப பொதுவாக தனியாக இருந்தால் நிறையா பேசலாம் பட் அண்ணன் பக்கத்தில் இருக்கப்ப ஒரு மரியாதை காரணமாக நான் என்னோட இதோட என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு அண்ணன் கையில் மைக் தரேன் ஸோ தேங்க்யூ அண்ணன் தேங்க்யூ ஃபார் எவ்ரி திங் நாட் ஒன்லி ஃபார் திஸ் மூவி பட் ஃபார் எவ்ரி திங் நன்றி அண்ணன் அண்ணன் அண்ணி தேங்க்யூ வந்திருக்கும் பெரியவர்கள் நண்பர்கள் மீடியா சகோதர சகோதரிகள் பத்திரிகை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கம் அப்புறம் என் படத்தில் எனக்கு தோலோட தோல் என்ன பணியாற்றிய என்னோடய க்ரூ ப்ளஸ் ஆர்டிஸ்ட் தமனா ராஷிகண்ணா சர்லாமா யோகி வி டிவி ஜெயபிரகாஷ் சார் சந்தோஷ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும் அரண்னை ஃபோர் இது வந்து நாலாவது தடவையாக அந்த ஃப்ரான்ச்சைஸை வச்சுட்டு அவங்க முன்னாடியே உட்காந்து வந்திருக்கேன் இது இது ஸ்பீச் கிட்டத்தாலும் பார்த்தீங்கன்னா மூணு பாட்டு நான் பார்க்கும்போது கிட்டத்தாலே எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் ஏன்னா இந்த அரண்மைங்கிறத நான் வந்து எதுவுமே பிளான் ஃபஸ்ட் பார்ட் பண்ணும்போது நான் பிளான் பண்ணவே இல்லை இந்த அரண்மனை வந்து ஒரு நாலாவது ஃப்ரான்ச்சைஸ் வரைக்கும் போவோம் அப்படின்ட்டு ஏன்னா அரண்மை டூவை முடிவு பண்ணுது ஃபஸ்ட்டு த்ரீயை டிசைட் பண்ணுது செகண்ட் பார்ட் அந்த மாதிரி இப்போ ஃபோர்த்து வந்து வர்றதுக்கு காரணமே அதோடய மூணாவது பகுதி பங்கு பகுதியோட வெற்றி தான் என்னோடய அரண்மனை நான் எந்த படமே வந்து இது ஓகே படம் ப்ரீவியஸ் படம் ஜெயிச்சிருச்சு இதை நம்ம கேஷ் பண்ணிக்கலாம் இமீடியட்டாக ஒரு படம் அரங்கிக்கலான்னு என்றைக்குமே யோசிச்சதில்லை ஏன்னா அது வந்து ஒரு இன்னும் சொல்ல போனால் என்னுடைய டைரக்டர் கேரியருக்கு ஒரு வேர் ஆணி வேர் மாதிரி சொல்லலாம் ஸோ எப்போமே அந்த படத்தை வந்து நான் என்னென்னா ஒரு நல்ல நாட் கிடச்சா மட்டுமே தான் தொற்றுக்கணும் இல்லையே ஓகே இதை நம்ம பண்ணுவோம் கேஷ் பண்ணுவோம்ன்ற நினைக்கிறேன் நினச்சதில்லை ஏன்னா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பாகட்டும் ஆடியன்ஸ்ட்டு அது அதுக்கு அதோடய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே ஒரு வேறு லெவலில் இருக்கும் ஸோ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அது நான் ரொம்ப சேஃப்ஸுள்ள தான் போயிட்டுருந்தேன் ஏன்னா அரண்மனைங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப என்னோட கேரியரில் என் லைஃப்பில் ஒரு முக்கியமான அங்கம் ஸோ நல்ல எனக்கு கான்ஃபிடண்ட்டான நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஐடியா கிடைக்கிற வரைக்கும் அந்த படத்தின இது வரைக்கும் தொட்டதே இல்லை இந்த அரண்மனை ஃபோர் கூட அப்படி தான் ஆரம்பித்தோம் எப்படின்னா திடீரெட்டு என்னோட கூட என்னோடய கோர் ரைட்டர்ஸ் நரு கீர்த்தி வந்து ஒரு நாள் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னாங்க வேறு படத்துக்கான டிஸ்கஷன் இருந்தபோது ஒரு பாக்குங்கிற ஒரு விஷயம் ஏன்னா அது பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியாக வரணும் அதாவது இந்தியாவில் பகுதியை ஆண்ட மன்னர்கள் உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அசோகர் எடுத்துக்கலாம் அவுரங்கசீப் அக்பர் அவங்க எல்லாமே அவங்களோட எல்லைப் பகுதிகள் இப்போ நார்த்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போயிருக்காங்க சில பேர் பாகிஸ்தான் லாகூர் வரைக்கும் போயிருக்காங்க சில பேர் காஷ்மீரை தாண்டி இருக்காங்க அவங்களோட அதே மாதிரி வெஸ்ட்லேயும் மேலே மேலே போயிருக்கு சவுத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் டெக்கான் வரைக்கும் வந்திருக்காங்க பெங்களூர் வரைக்கும் வந்திருக்காங்க மதுரை வரைக்குமே வந்திருக்காங்க ஸோ சவுத்து நார்த் வெஸ்ட்டில் வந்து அவங்களோட பார்ட்ரு மாறினாலும் ஈஸ்டில் மட்டும் கிட்டத்தட்ட கோடு கிழிச்ச மாதிரி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி யாருமே போகல அதுக்கு வரலாற்று ரீதியாக வந்து வெவ்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க அங்கே ஒரு வீரமான ராஜ பரம்பரை இருந்துச்சு இல்லை ஒரு கோயிலா படைகள் நிறையா இருந்துச்சு இல்லை ஒரு புவியியல் ரீதியாக ஒரு ஜாக்ரஃபிகெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய அடர்ந்த காடுகள் மலைகள்லாம் இருந்ததுனால அதை தாண்டி இவங்க போக முடியலங்கிற மாதிரிலாம் வெவ்வேறு காரணங்கள் பட்டு நாங்கள் பேசும்போது அதை எங்களால் யோசித்தோம் ஏன்னா ஒரு இமயமலையெல்லாம் தாண்டி வந்தவங்களால் வந்து பிரம்மபுத்திராத நதியை தாண்டிக்கிற காடுகளை தாண்ட முடியாதா அதே மாதிரி எத்தனையோ பெரிய பெரிய வீரர்கள்லாம் வந்து ஜெயித்தவங்க வந்து அங்கே இருக்கிற பர்டிகுலர் சோல்ஜர்ஸ் அது குரலாப்படையாக இருக்கட்டும் ராஜா பரம்பரையாக இருக்கட்டும் அவங்கள ஜெயிக்க முடியாதா இந்த மாதிரி கொஞ்சம் கேள்விகள்லாம் எங்களுக்கு எழுந்துச்சு அப்போ வந்து நாலாவதாக இன்னொரு காரணமும் வந்து அங்கே பேசிக்கிறாங்க பொதுவாக என்னன்னா இவங்க அந்த எல்லையை தாண்டாததுக்கு காரணம் அங்கே இருக்கிற வீரர்களோ இல்லை இப்போ ஜாகிரபிக்கல் ரீதியாக இருக்கிற மற்ற விஷயங்களுக்கு மீறி அவங்க அந்த எல்லையை தாண்டாததுக்கு காரணம் பயம் அப்படின்னு ஒரு அங்கே இருக்கிற சில சாரார்கள் வந்து இன்னும் இருக்காங்க அது என்ன பயம்னா பேய் பயம் அந்த இந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மபுத்திரை தாண்டி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி நிறைய அந்த பழங்கதைகள் அந்த ஃபோக்லோர்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நிறைய பழங்கதைகள்லாம் உலாவிட்டு இருக்குது அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் தான் அன்றைக்கி எங்கள் டிஸ்கஷனில் அவங்க சொன்னாங்க அந்த தகவல் பாக் அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயம் இன்னும் வந்து அந்த பாக் பற்றி பயப்படுற மாதிரி நிறைய கதைகள்லாம் உலாவுது அந்த பாக் நீர்நிலையில் இருக்கும் யாராச்சும் போனாங்களோ அவங்கள அடிச்சுட்டு அவங்க உருவத்தை எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வந்து அவங்கள அடிச்சிடுங்கிற மாதிரி நிறைய அதை சுற்றி கதைகள்லாம் உலாவுச்சு அந்த பாக்கை அடிமைப்படுத்திட்டா அது நினச்சதெல்லாம் சாதிக்கலாம் அதை அடிமைப்படுத்த போய் அதனால் செத்தவங்க பல பேர் இருக்காங்கலாம் நிறையா கதைகள் இதை கேட்கும்போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஸோ இதுவே வந்து அரம்னை ஃபோருக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைச்சுது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஆனால் அரண்னை இது வரைக்கும் ஒன் டூ த்ரீ எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அது ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு தான் அந்த எல்லாம் இது வரைக்கும் மூவ் பண்ணியிருக்கோம் அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள் நம்ம படத்தில் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணுச்சு அப்படி ஆரம்பிச்சது தான் அரம்னை ஃபோர் இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு அப்போ நான் ஆக்சுவலாக வேற ஒரு படம் ஒர்க் இருந்துச்சு ஸோ மனசுக்குள்ளே ஒரு ஆசேஷனு அரண்னை ஃபோர் ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் உட்காரலாமா ஏன்னா ஒன்ஸ் அந்த ஒரு ஐடியான்னு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி இடத்துல தண்ணி விட்டு அது கடக்கடை கடன் நிரம்பும் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா கிடச்சிடுச்சுன்னா உடனே நமக்கு என்ன ஆகும்னா ஒரு பரபரங்கும் உடனே அந்த ஸ்கிரிப்டை பண்ணணுமேட்டு அப்படி தான் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் ஒர்க்கும் போயிட்டு இருந்தாலும் சின்ன ஆசுலேஷன் ஏற்கனவே கமிட்டான அந்த படம் ஒர்க் ஆரம்பிக்கலாமா இதை ஆரம்பிக்கலாமான்ட்டு அப்போ நான் ஒரு வேலையாக பாம்பேக்கு போகிறேன் போகும்போது ஃப்ளைட்டில் என் கூட வந்து ஒரு எயித்து நைன்த் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு வந்தாங்க அவங்க பேரண்ட்ஸோட அந்த பொண்ணு ஃப்ளைட்டு ஃபுல்லாக எங்கிட்ட விடாமல் கேட்டுகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அரண்மனையை எடுத்தது அடுத்தது எப்போது அரைமனையை எப்போது அடுத்ததுன்ட்டு அதே மாதிரி அதை முடிச்சுட்டு நான் சாயங்காலம் நைட்டு ஃப்ளைட்டில் வரேன் அதே மாதிரி இன்னொரு பொண்ணு ஒரு நைன்த்தா டென்த்து படிக்கும் அவங்க அப்பா அம்மா கூட வந்து நான் கடைசி பஸ்ஸில் ஏறுறேன் அந்த பஸ்ஸில் ஏறிட்டு சார் உங்கள் பஸ்ல தான் ஏறணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்ட்டு என்னம்மா இல்லை இல்லை நான் அரண்மனை ஃபேனு எப்போ நீங்கள் அரண்னை ஆரம்பிக்கிறீங்க அங்கிள் அங்கிள் கேட்டுச்சு நான் வந்து இது ஒரு எனக்கு வந்து ஒரு சைன் மாதிரி தெரிஞ்சுது நானே குழப்பத்தில் இருந்தேன் இந்த படமா அந்த படமாக அப்போ எனக்கு ஒரு கிளியராக வந்து ஒரு முடிவு எடுத்தேன் அந்த குழந்தைகிட்டே சொன்னேன் நான் அரண்மனை ஃபோர் எடுக்க போகிறோமா நீங்கள் எல்லாத்தையும் சொல்லு இந்த படம் நான் எடுக்கிறது உனக்காக அப்படின்னு சொன்னேன் அந்த பொண்ணு எங்கேயாச்சும் பார்த்துட்டுருச்சுன்னா தேங்க்ஸ்மா உனக்கு வாக்கு கொடுத்த மாதிரி அரண் ஃபோர் ரெடியாயிருக்கு நீ பார்த்துட்டு உன் கருத்தை சொல்லணும் ஸோ அரண்மை ஸ்கிரிப்டு முடித்தாலும் எனக்கு அதில் ரெண்டு முக்கியமான விஷயம் அதுக்கான ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய மதிப்புக்குரிய என்னுடைய மூத்த அண்ணன் ஏசி சண்முகம் சார் அப்புறம் ஏசிஎஸ் அருண் தம்பி அவங்க ரெண்டு பட்டியும் இந்த மாதிரி ஐடியா சொன்னால் அவங்க முதல்ல கதையை கேட்க மாட்டேன்றாங்க ஏன்னா அவங்க வச்சுருக்கு எம்எல்ஏ வச்சுருக்க நம்பிக்கை எப்படி என்னங்க கதையெல்லாம் கேட்டு நம்ம பண்ணுவோம் இல்லை இல்லை நான் கதை சொல்கிறேன்ட்டு என் கேரியரில் இப்படி ஒரு கதை எந்த ப்ரொடியூசரும் கேட்டதில்லை ஏன்னா கதை சொல்லி அஞ்சா நிமிஷத்தில் அருண் நிறுத்திட்டார் நில்லுங்க இல்லை நிறுத்து நிறுத்துங்க நீங்கள் ஃபுல் கதையை சொன்னால் எனக்கு படம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்ட்டு இந்த மாதிரி எல்லா ப்ரொடியூசரும் டைரக்டரை சொல்லிட்டால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன் ஸோ படம் இன்னும் பார்க்கல தம்பி பார்க்கல பார்த்து அவ்ளா நல்லபடியாக சொல்லுவோம் பிடிச்சிருக்குன்னு நான் பிடிக்கும்னு நம்புகிறேன் ஏன்னா இந்த படத்தில் வந்து இது வரைக்கும் வந்து அரண்மையோட ஒரு பிரமாண்டமான பொருள் செலவு பிரமாண்டமான விஷுவல்ஸ் சிஜி எல்லாமே ரொம்ப பிரமாண்டமாக இருக்கும் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கலனா வந்து என்ன மாதிரி இயக்குநர்களுக்கு வந்து அது பண்ணுறது முடியாதது காரியம் நான் என்ன பண்ணுனாலும் உங்கள் சுதந்திரம் அவங்க இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த இன்ட்ரி இந்த ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டதில்லை தேங்க்ஸ் தம்பி அப்பாவுக்கும் என்னுடைய நன்றி அப்புறம் ஸ்கிரிப்டாக ஆரம்பித்தோம் எனக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஃபஸ்ட்டு பெரிய ஒரு சவால் என்னென்னா படத்தோட முக்கியமான ஏன்னா படம் வந்து ஃபீமேல் சென்ட்ரிக் எல்லா அரண்மனைலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயின் இருப்பாங்க ஃபீமேல் ஓரியன்ட் பெரிய சவாலாக முதல்ல இருந்தது வந்து இந்த ஹீரோயின் கேரக்டரில் யார் வரப்போகிறாங்க ரெண்டு ஹீரோயினில் ஒரு ஹீரோயின் ஏன்னா வழக்கமான ஹீரோயின் கேரக்டர் அது கிடையாது ரொம்ப சவாலான கேரக்டர் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் அப்புறம் அந்த கேரக்டர்கிட்ட பெரிய சவால் என்னென்னா அந்த கேரக்டரை பார்க்கும்போது பயமும் வரணும் பரிதாபம் வரணும் இட் ஷுட் பி மோர் இட் ஷுட் பி ஸ்கேரி அட் த சேம் டைம் இட் should பி வெரி sentimental அட் த சேம் டைம் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த கேரக்டர் குழந்தைக்கு ஒரு அம்மா இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒரு சவாலான கேரக்டர் அம்மாவாக நடிக்கிறதுக்குன்னா எந்த ஹீரோயினும் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க ஆனால் தமிழ்நாட்டை கேட்டோன்னா முதல் வேலையாக வந்து அவங்க லைன் கேட்டோன்னே ஷி வாஸ் ஸோ மச் இன்ட்ரெஸ்டட் எனக்குமே ஆச்சரியமாக இருந்துச்சு நான் ஒத்துக்கிட்டோன்னே ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் நானே ஃப எனக்கு வந்து பொதுவாக வந்து நான் படம் பண்ணி ஆர்டிஸ்ட்டை பார்த்தது கேட் காட்டி படத்துக்கு முன்னாடியே காட்ட மாட்டேன் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தில் நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்களோ அது மாதிரி இன்புட்லாம் கொடுத்ததே இல்லை ஃபஸ்ட் டைம் நான் தமன்னாக்க இந்த படத்தோட ஸ்டில்ஸ் அனுப்பிச்சு யூ ஷார்ட் ஆல் ஆஃப் ஆஃபர்ஸ் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன் ஏன்னா படம் பார்த்து குரூவில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டது தி அதர் சைட் ஆஃப் தமன்னா அப்படிங்கிறத பார்த்து ஏன்னா ஆடியன்ஸ்க்கே வந்து இந்த தமனா புதுசாக இருப்பாங்க தமனாவை கமர்ஷியல் ஹீரோவாக பார்த்துருக்கோம் ஃபைட்டிங் ஹீரோயினாக பார்த்துருக்கோம் பட் இது வந்து ஒரு மோர் சென்டிமெண்டல் எமோஷனல் ஹீரோயினாக பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பார்த்தது வந்து இந்த படம் தான் இன்னும் சொல்ல போனால் இப்போ நீங்கள் ஒரு சாங் பார்த்தீங்க ஆக்சுவலாக வந்து அந்த சாங்கே நான் படத்துலேயும் தூக்கலாமான்னு நான் யோசித்தேன் ஒரு செகண்டு ஏன்னா அந்த படம் பார்க்கும்போது அந்த தமனாவோட கேரக்டர் இந்த கிரியே இந்த இம்பேக்ட் இட்ஸ் க்ரியேட்ஸ் நமக்குள்ளே அவ்வளோதான் இருந்துச்சு ஸோ தமனா அப்படி ஒரு க்ரியேட் இம்பேக்ட் பண்ணிவிட்டு எண்டில் வந்து டக்குன்னு ஒரு மாஸ் சாங் போடணுமான்னு யோசித்தேன் அப்புறம் ராஷிக்கு நான் என்ன திட்டுவாங்கன்ட்டு அந்த சாங் அப்புறம் பண்ணிட்டேன் அந்தளவுக்கு வந்து தமனாவோட கேரக்டர் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு தேங்க்ஸ் தமனா ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தணும் அவங்கள ரோப்பில் தொங்க வச்சு தரையில் தர தரன்னு இழுத்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கஷ்டமான கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்டாக ஏன்னா ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு நல்லா கம்ஃபர்ட் ஜூனில் இருப்பாங்க நடிக்க வைக்கிறது எல்லாமே இந்த படத்தில் கம்ஃபர்ட் கிடையாது நோ மேக்கப் ஃபுல்லாக ஆக்ஷனு அவங்க வந்து நின்னாலே ரோப்போட ரெடியாக ஃபைட்டர்ஸ் நிற்பாங்க எங்கேயுமே ஒரு இடத்துல அவங்க மொதல் சுழிச்சிருந்தா கூட நாங்களாம் அப்செட் ஆகிருப்போம் அப்படி இல்லாமல் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணி இந்த கேரக்டருக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காங்க தேங்க்ஸ் தமனா அண்ட் சாஃப் அண்ட் ராஷிகண்ணா கண்ணா என்னென்னா ரொம்ப நான் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு நான் பார்க்குறது என்னோடய கம்ஃபர்ட்ஸும் ஏன்னா நான் ஒரு கொஞ்சம் கிறுக்குத்தனமாக சினிமா எடுப்பேன் ஒரு படம் ஆர்டர் இருக்காது ஆர்டிஸ்ட் என்ன சீன் எடுக்க போகிறது வந்து நான் ஒரு வெவ்வேறு ஆர்டர் எடுப்பேன் ஒரு எட்டாவது ஷாட் ஃபஸ்ட் எடுப்பேன் அப்புறம் பன்னெண்டாவது ஷாட் எடுப்பேன் அந்த மாதிரி எடுப்பேன் அப்போ நடிக்கிற ஆடியன்ஸுக்கு ஒரு சின்ன டவுட் வரும் இவன் என்ன இங்கே ஒழுங்காக தான் எடுக்கிறானா விஷயம் தெரிஞ்சா எடுக்கிறானா அந்த மாதிரிலாம் கன்ஃபியூஷன் வரும் ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு என் மேலே நம்பிக்கை வரணும் டேரக்டர்ஸ் மேலே நம்பிக்கை வரணும் இவன் என்ன எடுத்தாலும் நம்ம இவன் சொன்னது பண்ணால் போதும் இவன் கரெக்டாக பண்ணுவாங்கிற நம்பிக்கை வந்துடும் அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணும்போது தான் அந்த கம்ஃபர்ட் தான் எனக்கு இருக்கும் அந்த வகையில் ராஷிகன்னா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஆர்டிஸ்ட் அவங்க லைக் தாமனா மாதிரி ராஷிகண்ணா முக்கியமாக ஆஸ் அ ப்ரொடியூசர் டைரக்டராக நான் சொல்கிறது என்னென்னா ஃபஸ்ட்டு பார்க்கறது கேரக்டர் கரெக்டாக இருக்கணும் செகண்டு கம்ஃபர்டபிலிட்டி அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும் நம்ம சொல்கிறது அவங்க நல்ல ரிசல்ட் கொடுப்பாங்க நம்ம அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும் நமக்கு அவங்க மேலே நம்பிக்கை வரணும் ஸோ அந்த கம்ஃபர்ட் சோன் வந்து ராஷிகேனா ரொம்ப சூப்பராக கொடுத்தாங்க அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சாங் ராஷிகன்னா நான் ஷூட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு பட் அந்த சுச்சுவேஷனுக்கு வேணான்னு முதல்ல ஆதியே ஃபீல் பண்ணார் அதனால் பண்ணல சாரி ராஷி நாட் யூஸிங் அதர் சாங் தேங்க்ஸ் ஃபார் யூ அதுக்கப்புறம் அரண்மனையில் எனக்கு இருக்கிற பெரிய சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா காமெடி ஏன்னா அந்த காமெடி கதைக்குள்ளேயும் வரணும் கதையை தாண்டி போகக்கூடாது அதே நேரத்தில் மற்ற படத்தில் சின்ன ஹியூமர் வந்தால் கூட ஒரு கேரக்டர் மாதிரி தடுக்குனா கூட வந்து ஆடியன்ஸ் சிரிப்பாங்க என்னோட படத்துக்கு வரும்போதே எங்கடா சீக்கிரடா பார்க்கலாங்கிற மாதிரி தான் வருவாங்க ஏன்னா காமெடி இருக்குன்னு தெரியும் ஸோ இதை மீறி வந்து சிரிக்க வைக்கிறோம் கதைக்குள்ளே இருக்கணும் ஆல்ரெடி மூணு பார்ட் பார்த்துட்டாங்க மூணு பாட்லையும் வந்து காமெடியன்ஸ் பேயை பார்த்து பயப்படுறது எல்லாம் காட்டிட்டோம் இதுக்கு மேலே வித்தியாசமாக ஒன்று பண்ணணும் அது வந்து ஒரு பெரிய சவால் காமெடியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பேப்பரில் இருக்கிறது க்ரியேட் பண்ணுறது தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் அது நான் வெங்கட் இருக்காரு மேக்ஸிமம் வெங்கட் வந்து அவரோட இன்புட் பயங்கரம் அவர் தான் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் உடற்பட சகோதரர் நாங்கள் பேப்பரில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்னா மீதி சிக்ஸ்ட்டி பர்சன்ட் வந்து லொக்கேஷனில் அந்த ஆர்டிஸ்ட் இன்புட்டோடு வரணும் அந்த வகையில் அருமையான டீம் பார்த்திங்கன்னா யோகி சரலாமா விடிவி சிங்கம்புலி எல்லாருமே இதில் பெரிய சவால் அதாவது கதை பண்ணுறதோட பெரிய சவால் என்னென்னா யோகிக்கும் பிடிவிக்கும் கெட்டப் பொருள் தான் ஏன்னா யோகி முடிக்க எந்த வச்சாலும் அவருக்கு செட் ஆக மாட்டேங்குது ஒரு வழியாக அதை செட் பண்ணோம் இன்னொரு என் லைஃப்பில் பண்ண பெரிய பொய் என்னென்னா பிடி சாரை பார்த்து கொஞ்சம் மியூசி எடுக்க சொன்னேன் அவர் முதல்ல தயங்கினாரு என்னடா பண்ணுறதுன்ட்டு டகால் என் படத்தில் ஒரு பழைய டைலாக் தான் அடிவேல் வந்து ஒரு படத்தில் நீங்கள் பா கமலஹாசன் மாதிரி இருக்கீங்க வாழ்வி வாங்கி கமல் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வீடி வீட்டை நான் சொன்னேன் நீங்கள் மட்டும் மியூசி எடுத்துகிட்டால் காதல் மனை ஜெமினி கணேசன் மாதிரி இருப்பீங்கட்டு முதல்ல தாயங்கனவரும் அதை மியூசி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே தான் இருக்குன்னு தலைவர் ஜெமினி கணேசன் மாதிரி தான் இருக்கேன் ஜாலியிலனார் ஸோ இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நல்லபடியாக காமெடி சூப்பராக வந்துடுது சரளாமா வந்து என்ன சொல்கிறது என் படம் எல்லாத்துலேயும் இருக்காங்க ஜீனியஸ் தமனா சொன்ன மாதிரி வந்து தாய் குளத்தில் பெண்களில் வந்து காமெடி பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரேர் இத்தனை வருஷம் வந்து சர்வை பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட காமெடி சென்ஸ் அந்த டைமிங் இந்த படத்தில் வந்து அவங்களோட அவங்களோட விஷயம் ஒன்னே ஒன்று தான் கண்ணடிப்பாங்க பட் அந்த கண்ணடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை ஒரு டைமிங் அவ்வளோ சூப்பராக வந்து அதுவும் பண்ணியிருந்தாங்க ஸோ மொத்தத்தில் வந்து அரண்மனை வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்ச எனக்கு நிறையா வந்திருக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் சிஜி ஆர் ஆர் மியூசிக் சாங்கு ஆதி நல்லா பண்ணுவார் அதெல்லாம் தெரிஞ்சுச்சு அதை நான் ஸ்பெஷலாக சொல்ல போகிறதில்ல பட் இந்த படத்தில் ஆர் ஆருக்கு நான் குறிப்பாக சொல்கிறோம் ஆதி சீவாக ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வழக்கம் ஆர் இந்த ஆர் ஆர் படத்தில் ஆறு ஆர் ஆறு டெம்ப்ளேட் மியூசிக் டெம்ப்ளேட்னு ஒன்று விஷயம் இருக்குது அந்த ஸ்கேரி மூமெண்ட்ஸு ஜம்ப் ஸ்கேருக்கு வந்து அங்கே பேங்க் கொடுக்குறது அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு ஆர் ஆறுல வேறு மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க பிரமாதமாக டிஸ்ட்டாக வந்திருக்கு ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண சந்தோஷ் ஜெயபிரகாஷ் சார் எல்லோருக்கும் தேங்க்ஸ் இன்னும் நிறையா சொல்லணும் அது வெவ்வேறு அடுத்தடுத்த கட்டத்தில் சொல்கிறேன் இந்த மாதம் ஏப்ரல் வந்து அரண்மனை ஸ்க்ரீனுக்கு வருது ஸோ உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் நம்புறேன் எல்லாம் பார்த்து ரசித்து ஆதரவு கொடுங்க அப்புறம் கடைசியாக சொல்ல என்ன கோச்சிக்குவாங்க எனக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டாக இருக்கிற என் ஒய்ஃப் அப்புறம் என் தயாரிப்பாளர் அருண் சார் இருக்கும் ஏசி சண்முகம் இருக்கும் பேக்ரவுண்டாக அவங்களை என்னடிக்கும் சந்தோஷமாக வச்சுருக்கிற மகாலட்சுமி உட்காந்துருக்கிற லலிதா மேடம் எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன் தேங்க்யூ தேங்க்